தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில், தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் 20ஆம் ஆண்டு கொடி நாள் முன்னிட்டு தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் கொடியேற்று விழா மற்றும் இனிப்புகளை வழங்கும் விழா. இந்நிகழ்ச்சியில் மேற்கு பகுதி பொருளாளர் கே. ஜார்ஜ், வட்டக்கழக செயலாளர் அவைத்தலைவர் ராஜா மதியன் பாய், ஐடி கவின்குமார் மற்றும் எனது நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த கழக கொடியினை பொருளாளர் வே. ஜார்ஜ் அவர்கள் ஏற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். புரட்சி கலைஞர், எங்கள் அண்ணியார், எங்கள் அண்ணியார், எங்கள் அண்ணியார், புரட்சி கலைஞர், புரட்சி கலைஞர், அண்ணியார், அண்ணியார், தேமுதிக, தேமுதிக, எங்கள் அண்ணியார், கேப்டன், கேப்டன்.
தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தேமுதிக சார்பில் கொடிநாள் கொண்டாட்டம். தேமுதிக கொடிநாள் விழா செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மேற்கு பகுதி சார்பில் பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் தலைமையில் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை தேமுதிக கொடிக்கம்பம் அருகில் நடைபெற்றது. கொடிநாளை முன்னிட்டு தாம்பரம் மேற்கு பகுதி பொருளாளர் வே. ஜார்ஜ் தேமுதிக கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேமுதிக ஐடியில் மாவட்ட நிர்வாகி கவின்குமார் கழகத்தினருக்கு, பொதுமக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் 54 வட்ட செயலாளர் சுரேஷ், 62வது வட்ட அவைத்தலைவர் காஜா மொய்தீன், 49வது வட்ட மகளிர் அணி துணை செயலாளர் செல்வி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.